Hello friends, welcome to Victory Ayurvedam. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம Victory Ayurvedam சேனலில் ஒரு லாங் வீடியோ போட்டு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலோவேரா பற்றின விஷயங்கள் தான். இதை வச்சு நம்ம சூப்பராக நம்ம ஃபேஸ்க்கு தேவையான ஒரு ஒரு ரெமடி ரெடி பண்ணலாம். இது பார்த்திங்க அப்படின்னா சிவானிக்கு வந்து ரொம்ப தூக்கம் முழிச்சு படிக்கிறனால, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கனால, இந்த பாடி ஹீட்னால பார்த்திங்க அப்படின்னா பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் டார்க் சர்க்கிள்ஸ் இதெல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சூப்பரான ரெமடி வந்து பார்த்திங்கன்னா, நான் எப்போவுமே வந்து எந்த ஒரு க்ரீமே வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் க்ரீம் எதுவுமே வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, அது எதுவுமே நான் வந்து அவளை யூஸ் பண்ணவே விட மாட்டேன். எந்த ப்ராடக்ட்டுமே அவளை இது வரைக்கும் நான் யூஸ் பண்ண விட்டதே இல்லை. எதுவும் ஒரு க்ரீமே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணாத அப்படின்னே தான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து நேச்சுரலாக நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளாக கையில் பார்த்து நம்ம நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பொருள் மட்டும்தான் வந்து அவளோட ஃபேஸ்க்கு நான் யூஸ் பண்ண அலோவ் பண்ணுவேன். ஈவன் பவுடர் கூட பார்த்திங்கன்னா எப்போவா தான் ஃபேஸ்க்கு போடுவா, அடிக்கடி ஃபேஸ்க்கு போடுறது கிடையாது. ஸோ அது மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆலோவேரா நம்ம வீட்லேயே வளர்ந்துட்டுருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்துக்கு நல்லா பச்சை பச்சைன்னு வருது. பட் மழை இல்லை அப்படின்ற டைம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணியே ஊற்றினா கூட அந்த அளவுக்கு வந்து பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லோயிஷாக மாறிடுது. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சனால கொஞ்சம் நல்லா பச்சையாக இருக்குது அப்படின்றனால அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்டெம் நல்லா உடச்சிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சதை இருக்க பகுதியாக பார்த்து கொஞ்சம் பெருசு பெருசாக உடச்சி எடுத்திருந்தேன். அதில் உள்ள அந்த ஜெல்லை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் வாட்டர், அப்புறம் அரிசி வடித்த கஞ்சி, இதெல்லாமே ஃபேஸ்க்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சொல்யூஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துருந்தேன். சரி ஓகே, இதோட ஏன் மிக்ஸ் பண்ணி நம்ம அரைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் உள்ள ஜெல்லை கலெக்ட் பண்ணிவிட்டு கூடவே வந்து அரிசி வடித்த கஞ்சி, சாதம் சாரி சாதம் வடித்த கஞ்சி அதையும் வந்து இந்த இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இப்போ இதில் உள்ள ஜெல்லு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது மாதிரி எல்லா ஜெல்லுமே கலெக்ட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசி வடித்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கனாலும் நல்லா ஃபைனாக அரைஞ்சிரும். ரொம்ப நேரம் அரைக்கணும்னா தேவையில்லை. அதிகபட்சம் இதுக்கு நம்ம செலவிட போகிற டைமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தாங்க. அதில் உள்ள டக்கு டக்குன்னு ஜெல்லை கலெக்ட் பண்ணி ரைஸ் வாட்டர் போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். ஒரு ரெண்டு பிளெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக நைஸாக அரைஞ்சிரும். இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய பாக்ஸில் நம்ம அப்படியே டேரெக்டாகவே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணலாம். எங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லை, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னீங்கன்னா அப்படியே ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணாலே ரொம்ப நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அப்ளை பண்ணி ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம், அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கடலை மாவு அது மாதிரி பயன்படுத்திக்கோங்க. சோப் அது மாதிரி எதுவும் பயன்படுத்தாமல் கடலை மாவு, பை பாசிப்பருப்பு மாவு அது மாதிரி பயன்படுத்தி ஃபேஸ் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ், ஆக்னே, அதுக்கப்புறம் டார்க் சர்க்கிள்ஸ், நெக்குக்கு பின்னாடி நெக்கை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக்கன்ஸ், இது எல்லாத்தையுமே சூப்பராக ரிமூவ் பண்ணும். தொடர்ந்து நீங்கள் அதான் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன் மந்த்தாவது ரெகுலராக இதை வந்து பயன்படுத்தணும். அது மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது நல்லது. நீங்கள் வந்து டேரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா ரெகுலர் ரெகுலராகவே வந்து டெய்லி பயன்படுத்தலாம்.
இல்லை நீங்கள் ஃப்ரீசரில் இது மாதிரி ஐஸ் பாக்ஸில் வச்சு செட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லி வந்து ரெகுலராக வந்து ஃபேஸ்க்கு வந்து ஐஸ் வந்து வைக்கக்கூடாது. ஒரு வீக்லி ட்வைஸ் அப்படின்னா த்ரைஸ், ஒரு மூணு தடவைலேருந்து ரெண்டு தடவை வாரத்தில் மூணு தடவை அது அதிகபட்சம் பயன்படுத்தலாம், அவ்வளோதான். இல்லை நீங்கள் டேரெக்டாக பயன்படுத்திங்கன்னா ரெகுலராக தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி பயன்படுத்தும்போது குறைஞ்சது ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே உங்கள் ஃபேஸில் உள்ள அந்த பிம்பிள்ஸு, ஆக்னி அது எல்லாமே க்ளீனாக ரிமூவ் ஆகிடும். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஈஸியாக நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ரெமடி. எப்போவுமே இயற்கையான ஒரு விஷயம் வந்து ரொம்ப சீக்கிரமான ரிசல்ட் கிடைக்காது. கெமிக்கலில் மட்டும்தான் சீக்கிரமாக உடனே ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இது மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது கொஞ்சம் ஸ்லோவாக ரிசல்ட் கிடைச்சாலும் நம்ம பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, thank you.